Amit shah வந்து இந்த நேரத்தில் வந்து ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய உதவிகளை வந்து செய்யாம நடந்து முடிந்த பிறகு நாங்கள் முன்னெச்சரிக்கை கொடுத்துருக்குறோம், ஏன் இதை நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாமே. அறிவிப்பு கொடுத்ததுன்னா இந்தியன் ரயில்வே வந்து சதன் ரயில்வேல இருக்கக்கூடிய திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் எப்படி ஸ்ரீவைகுண்டத்தில் வந்து மாட்டிக்கிச்சு, அது ஒன்றிய அரசு டிபார்ட்மெண்ட் கீழே தானே வந்து வருது. அப்போ நீங்கள் முன்னெச்சரிக்கை கொடுத்துருந்தீங்கன்னா சதன் ரயில்வே அதை வந்து ரத்து பண்ணி இருந்திருக்கணும், ரத்து பண்ணிட்டு முன்னாடியே அறிவிச்சிருக்கணும். அப்படிலாம் ஒன்றும் நடக்கலை. அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் குஜராத்துக்கு வந்து அவர்கள் வந்து முன்னெச்சரிக்கை வந்து செய்வதாக இருக்கட்டும், அதுக்கான நிதி ஒதுக்குறதா இருக்கட்டும், அதற்கான பேரிடர் அந்த குழுக்களை வந்து நியமிக்கிறதா இருக்கட்டும், அதில் வந்து அவங்க சொந்த மாநிலத்துக்கு செய்வது போல வந்து செய்கிறாங்க. கேரளா தமிழ்நாடுன்னு வந்துட்டாங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. Wayanad வந்து ஒரு தனி பாகிஸ்தானாக உருவாகிட்டு இருந்தது, நல்ல வேளை இது அழிஞ்சது வந்து நல்லது அப்படின்னு sanghiகள் கொண்டாடுறாங்க. இது வந்து வன்மம். தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லக்கூடிய இனவெறியர்கள் அதைத்தான் வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம எப்படி உதவி செய்ய முடியும், அதை எப்படி பார்க்கணும், அதை எப்படி ஒரு கரிசனத்தோடு அணுகிறன்றதுக்கு பதிலாக தங்களது வன்மத்தை வந்து காட்டுறதுதான் வந்து இது. வயநாடை பொறுத்த வரைக்கும் கூட அந்த இறந்து போனதுல வந்து கணிசமான போர் வந்து தேயிலை தோட்ட தொழிலாளிகள், அதுல தமிழ் மக்கள் தான் வந்து அதிகம். இங்கே விட அங்கே வந்து ஊதியம் அதிகம் என்பதற்காக மக்கள் போய் அங்கே வந்து வேலை செய்கிறாங்க. நமக்கு வந்து தண்ணி கொடுக்கல, நம்ம வந்து தமிழர்களுக்கு எதிரான மலையாளிகள் வந்து அழிவதில் நமக்கு சந்தோஷம் அப்படின்னு பார்க்கறதே ஒரு வன்மமான ஒரு கருத்து தான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதனறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். நன்றி.
வணக்கம் தோழர்.
கேரளா Wayanad அங்கே வந்து மண் சரிவு ஏற்பட்டு ஒரு பெரிய மழை, அதன் காரணமாக பெரிய பாதிப்பு. மூன்று கிராமங்கள் அந்த மணலுக்குள்ள மூழ்கிருச்சு. அந்த அளவுக்கு வந்து மண் மண்ணுக்குள்ள மாட்டிக்கிறாங்க. மீட்கிற வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் முக்கியமான ஒரு கருத்தை வந்து Amit shah சொல்லியிருக்கிறார். நாங்கள் இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தஞ்சு, இருபத்தாறு வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துட்டே இருந்தோம். ஆனால் வந்து கேரள அரசு அதை வந்து அக்கறையாக எடுத்துக்கிறது இல்லை. நாங்கள் குஜராத்தில் சொல்கிறோம், அவங்க பாருங்க ஒரு உயிரிழப்பு இல்லாமல் அழகாக சரி பண்ணிட்டாங்க. கேரளாவில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நாங்கள் அனுப்புகிற அறிக்கைகளை கொஞ்சம் படிங்க, இந்த அக்கறையெல்லாம் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இந்த கண்டனம் நியாயமானதுதான்.
இல்லை, இந்த கண்டனத்துக்கு வந்து முதலமைச்சர் பினராயி விஜயனே வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து இழவு வீட்டில் வந்து அரசியல் பேசுகிறாங்க அப்படின்ற முறையில் அவர் அந்த பொருள்பட சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவர் சொல்ல வர பாயிண்ட் வந்து என்னென்னா, இவங்க இந்திய வானியல் ஆய்வு மையம் ஐஎம்டி வந்து ஆரஞ்சு அலர்ட் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. நிலச்சரிவு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து ந நள்ளிரவு ரெண்டு மணிக்கு மேலே வந்து ஏற்படுது. அதுக்கு பிறகு தான் வந்து ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஒரு சீசனில் முழுக்க பெய்ய வேண்டிய மழை வந்து ஒரு நாளில் வந்து பெஞ்சிருக்கு. இப்போ இந்த ஐஎம்டியினுடைய அந்த கலர் கோடோட வந்து அந்த முன்னெச்சரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா கிரீன், எல்லோ, ஆரஞ்சு, ரெட் அப்படின்னு நாலு பிரிவாக வந்து பிரிச்சிருக்கிறாங்க. இந்த நாலு கலர்லேயுமே வந்து அவங்க எந்த ரேஞ்சில் வந்து மழை பெய்யும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர துல்லியமாக எவ்வளோ மழை பெய்யும் அப்படின்னு அதுக்கு வந்து பொருள் இல்லை. இப்போ ரெட் அலர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ஒரு இரநூத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கு மேலே வந்து மழை பெய்யக்கூடியதெல்லாம் ரெட் அலர்ட். அதுக்கு மேலே வந்து எழுநூறு ஆயிரம்னு பெஞ்சாலுமே அது வந்து ரெட் அலர்ட் தான். இவ்வளோ தான் அவங்களுடைய இதை நம்ம வந்து குறை சொல்லலை, இவ்வளோ தான் அவங்க வந்து சொல்ல முடியும். அதாவது வந்து கனமழை, மிக கனமழை, அதிதீவிர மழை இப்படி வந்து சொல்கிறாங்க இல்லையா, புயலுக்கு அது மாதிரி சொல்கிறாங்க இல்லையா?
இது மிக கனமழை அப்படின்னு நான் சொன்னோம்.
ஆமாம், அப்படி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆரஞ்சு அலர்ட்டினுடைய வந்து வார்னிங் வந்து என்னென்னா, எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், தேவையான அடிப்படை பொருட்கள்லாம் வைத்துக்கொண்டு வீட்டுக்குள்ளே இருக்கணுன்றதான் அதனுடைய, வெளியே நடமாடக்கூடாது அப்படின்னு. ரெட் அலர்ட்னு சொன்னால் தான் அந்த எவாக்குவேஷன் இடங்களுக்கு வந்து அந்த மாதிரி மக்களை வந்து கொண்டு போகணும்.
பாதுகாப்பான இடங்களுக்கு போகணும்.
இதுதான் வந்து கேரள முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறது. Amit shah வந்து இந்த நேரத்தில் வந்து ஒன்றிய அரசு செய்ய வேண்டிய உதவிகளை வந்து செய்யாம இங்கே எடப்பாடி வந்து ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட வந்து நான் டிவி இதில் தான் பார்த்துக்கிட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நடந்து முடிந்த பிறகு நாங்கள் முன்னெச்சரிக்கை கொடுத்துருக்குறோம். ஏன் இதை நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாமே? செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய நிலச்சரிவு ஏற்பட போகுது, நீங்கள் வந்து Wayanad ல இந்த குறிப்பான இந்த கிராமங்கள் கிராமங்களை நீங்கள் வந்து காலி செய்யுங்க, மக்களை வந்து பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி திங்கக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ வந்து சொல்லியிருக்குதா? இது வந்து பொதுவான ஒரு வழிகாட்டுதல், பொதுவான ஒரு அறிவுறுத்தல் தானே தவிர குறிப்பான எதுவும் வந்து இல்லை. ஐஎம்டியும் அப்படி வந்து சொல்லலை, உள்துறை அமைச்சகத்திட்ட வந்து அப்படி ஒன்றும் வரலை.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பேரிடர் மீட்பு குழுவை எல்லாம் அனுப்பி வச்சிருந்தோம்ல, அதனால கூட நீங்க உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம்ல அப்படின்னு கேக்குறாங்க.
பேரிடர் மீட்பு குழு வந்து எப்போதும் அனுப்புவாங்க. அது பேரிடர் மீட்பு குழுனா நீங்கள் ஆயிரக்கணக்கில் இல்லை, ஒரு குழுன்னு சொன்னால் இருபது முப்பது பேர் அவ்வளோதான் ஒரு குழு. அது எல்லா பருவ காலங்களுக்கும் வந்து அனுப்புறது தான். இப்போ சென்னையில் வந்து மிக்ஜாம் புயல்லாம் வர்றதுக்கு முன்னாடி பேரிடர் குழுலாம் வந்து வந்தது. அது வந்து மொத்த பாதிப்பு இதுக்கெல்லாம் வந்து அதை ச அவங்க எதிர்கொள்ள முடியாதனால ஒரு ஓரளவு உதவி செய்ய முடியும் அப்படின்றதான். இந்த குழு அனுப்பிட்டதுனாலேயே அவங்க உதவி பண்ணிட்டாங்க அப்படின்னு பொருள் வந்து கிடையாது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஒக்கி புயல் வந்து அரபிக்கடலில் நடக்குது. அதில் வந்து கன்னியாகுமரியிலேருந்து கேரளா வரைக்கும் அதனுடைய பாதிப்பு வந்து இருக்குது. இதை பற்றி கண்ணீர் கடல்னு ஒரு டாக்குமெண்ட்ரி அந்த காலத்தில் எடுத்து வெளியிட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒக்கி புயல் வந்து இந்த மாதிரி அதிகாலையில் வந்து கரையை கடக்க போகுது, கன்னியாகுமரி மீனவர்கள் வந்து கடலுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னு இந்த தமிழ்நாடு வெதர்மன் பிரதீப் ஜான் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை வந்து சொல்கிறாரு. அதுக்கு பின்னாடி கரையை கடப்பதற்கு ஒரு மண ஒரு ஓரிரு மணித்துளிகள் ஓரிரு மணி நேரங்களுக்கு முன்னாடி தான் ஐஎம்டி வந்து முன்னெச்சரிக்கை வந்து கொடுக்குது. ரெண்டாவது, கன்னியாகுமரி மீனவர்கள் வந்து ஆழ்கடலில் போய் பிடிப்பாங்க. அது வந்து ஒரு வாரம் அப்படி பத்து நாள் முன்னாடி இருப்பாங்க.
ஆமா, பதினஞ்சு நாள் வரைக்கும் இருப்பாங்க.
அப்படி முன்னாடி போனவங்களுக்கு தகவல் சொல்வதற்கான ஒரு அமைப்பு வந்து இங்கே சிஸ்டம் வந்து இங்கே வந்து இல்லை. அவங்க வந்து சேட்டலைட் ஃபோன் வந்து வச்சுக்க கூடாது. அதாவது அந்த காலத்தில் ஏன் வச்சுக்க கூடாதுன்னா அது வந்து பயங்கரவாதிகள்லாம் பயன்படுத்துவாங்க, அதை பயன்படுத்தக்கூடாது. சாதாரண செல்போன் வந்து குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு மேலே நீங்கள் கடலுக்குள்ளே போட்டிங்கன்னா அதை வந்து எடுக்காது. அப்போ கடலில் இருக்கிற ஆழ்கடலில் இருக்கிற மீனவர்களுக்கு வந்து இவங்க தகவல் கொடுப்பதற்கு எந்த சிஸ்டமும் இல்லை. ஒக்கி புயல் கரையை கடந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீனவர்களுக்கு மேலே வந்து கடலில் வந்து காணோம். இந்த பாதிப்பெல்லாம் ஏற்பட்ட பிறகு கடும் விமர்சனங்கள் எழுந்த பிறகு தான் நிர்மலா சீதாராமன் வராங்க. நாங்கள் ஹெலிகாப்டர்ல வந்து தூக்கிட்டு வந்தோம், ஏதோ ஆடு மாடு பிடிச்சி தூக்கிட்டு வந்த மாதிரி இப்படி அலட்சியமாக வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசுகிறாங்க. ஒரு இளைஞர்லாம் ப்ரெஸ் மீட்டில் அவங்கள வந்து கண்டித்து கேட்குறாரு. கே கேட்டோன்னு ப்ரொவோக்கா இன்னும் கோபம் தான் வருதே தவிர இப்படி வந்து பல உதாரணங்கள் பார்த்துருக்குறோம்.
அது ரொம்ப அவங்களுக்கு கண்டனம் கூட வந்தது. மோசமா வந்து ஒரு நெருக்கடி நேரத்துல ஒரு அமைச்சர் வந்து இவ்வளவு பக்குவம் மட்டும் பேசக்கூடாதுங்கிற விமர்சனங்கள்
இது வந்தது. அதே போல் வந்து மிக்ஜா புயல் வந்து சென்னையில் ந நடக்குது. அங்கே வந்து மழை வெள்ளம். அதன் பிறகு தொடர்ந்து சில நாட்கள்லேயே வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள் வந்து பாதிக்கப்படுது.
அதுலயும் இதே சர்ச்சைகள் வந்தது இல்லையா? நாங்க முன்னாடியே அறிவிப்பு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க.
அறிவிப்பு கொடுத்ததுன்னா இந்தியன் ரயில்வே வந்து சதன் ரயில்வேல இருக்கக்கூடிய திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் எப்படி ஸ்ரீவைகுண்டத்தில் வந்து மாட்டிக்கிச்சு? அது ஒன்றிய அரசு டிபார்ட்மெண்ட் கீழே தானே வந்து வருது. நீங்கள் முன்னெச்சரிக்கை கொடுத்துருந்தேன்னா திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸே விட்டுருக்க கூடாது. அது போய் ஸ்ரீவைகுண்டத்தில் மூணு நாள் வந்து மாட்டலையா? சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கிற மக்கள் தானே உதவி பண்ணாங்க. அப்போ நீங்கள் முன்னெச்சரிக்கை கொடுத்துருந்தீங்கன்னா சதன் ரயில்வே அதை வந்து ரத்து பண்ணியிருந்திருக்கணும். ரத்து பண்ணிட்டு முன்னாடியே அறிவிச்சிருக்கணும். அப்படிலாம் ஒன்றும் நடக்கலை. அதனால கடந்த கால வரலாறு முழுக்க பார்த்தீங்கன்னா இவர்கள் இந்த பேரிடர் குடி குறித்து எந்த காலத்திலையும் வந்து முன்னெச்சரிக்கையும் கொடுக்கல, நடந்த பிறகு வந்து உதவியும் செய்யலை. இப்போ பேரிடர் நிவாரண நிதியிலேருந்து நமக்கு பணம் ஒதுக்கணும்னு கேட்டதற்கு அவங்க இன்ன வரைக்கும் ஒதுக்கலையே. ரொம்ப சொற்ப தொகை நம்ம கேட்டது முப்பத்தேழாயிரம் கோடி கேட்டோம்னா அதில் வந்து ஒரு சில நூறு கோடிகள் கூட அவங்க வந்து அதில் ஒதுக்கலை. வருடம் வருடம் வந்து மாநில நிதியிலேருந்து கொடுக்கக்கூடிய தொகை தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் குஜராத்துக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க, பீகாருக்கு வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க,
பீகாருக்கெல்லாம் இப்ப நிறைய ஒதுக்கி இருக்கிறாங்க. வடகிழக்கு மாநிலங்கள்ல பட்ஜெட்டே ஒதுக்கி இருக்கிறாங்க.
இதெல்லாம் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனால் வந்து தமிழ்நாடு கேரளாவுக்கெல்லாம் இப்படி வந்து அவங்க ஒதுக்கலை. இப்போ வயநாட்டில் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புன்றது ஒரு நீண்ட காலமாக வந்து நாம் ஏற்படுத்திய ஒரு பாதிப்பு. நீங்கள் வந்து இப்போ நேற்று poovulagin nanbargal AranSei கொடுத்ததுல அவர் சொன்னார் இல்லையா, ஒரு முப்பது டிகிரிக்கு மேலே சரிவு இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து இந்த மாதிரி கட்டக்கூடாது, அதெல்லாம் வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் அபாயம் இருக்கக்கூடிய பகுதிகள். இது வந்து கடந்த காலங்களில் வந்து ஒரு மூன்று கமிட்டிகள் வந்து போட்டிருக்கிறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையை எப்படி நம்ம வந்து இந்த பேரிடர்லேருந்து எப்படி நம்ம வந்து பாதுகாக்கிறது, மக்களையும் சரி நம்மளுடைய இதையும் வந்து எப்படி பாதுகாக்கிறது, சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாக்கிறது, மூணு கமிட்டிகள் வந்து போட்டிருக்கு. அப்போ இதில் வந்து ஒரு லாங் டேர்மில் நம்ம செய்ய வேண்டியது செய்ய தவறி இருக்கிறோன்றதான் உண்மையே தவிர, குறிப்பாக இந்த Wayanad டில் நடந்த நிலச்சரிவு ஒன்றிய அரசு முன்னாடி எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க, அப்படி வந்து இது வந்து கிடையாது. அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் குஜராத்துக்கு வந்து அவர்கள் வந்து தன்னுடைய சொந்த மாநிலம் என்ற முறையில் அங்கே வந்து முன்னெச்சரிக்கை வந்து செய்வதாக இருக்கட்டும், அதுக்கான நிதி ஒதுக்குறதா இருக்கட்டும், அதற்கான பேரிடர் அந்த குழுக்களை வந்து நியமிக்கிறதா இருக்கட்டும், அதில் வந்து அவங்க சொந்த மாநிலத்துக்கு செய்வது போல வந்து செய்கிறாங்க. கேரளா தமிழ்நாடுன்னு வந்துட்டாங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இதுதான் வந்து இதில் நடந்திருக்குது. பலரும் வந்து கண்டிச்சிருக்காங்க.
அந்நியர்களை நடத்துவது போல தான் நடத்துறாங்க.
ஆ அப்படிதான் வந்து நடத்துகிறாங்க.
ஐஎம்டி வந்து ரொம்ப துல்லியமாக சொல்லக்கூடிய இந்திய வானியல் ஆய்வு அப்படின்றது ரொம்ப துல்லியமானது அப்படிங்கிற அளவுக்கு உலகம் முழுக்க பெயர் பெற்றிருக்குது இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்திலிருந்து எப்படி தவறா வழி நடத்த முடியும்?
இல்லை, ஐஎம்டியும் வந்து கடந்த காலத்தில் அந்த ஒக்கி புயலில் சொன்ன மாதிரி கடந்த காலத்துலேயும் அவங்க வந்து தவறுகள் பண்ணியிருக்கிறாங்க. ஐஎம்டி வந்து ஏன் அப்படி தவறு பண்ணுறாங்கன்னா, அதுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை நீங்கள் ஒதுக்கணும், இப்போ கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ரேடார் சிஸ்டத்தை வந்து புதுப்பிக்கணும். இதெல்லாம் வந்து மிக்ஜாம் புயலும் போதே விவாதத்துக்கு வந்து வந்தது. இல்லை, இப்போ நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்டிருக்காரு, நாங்கள் ரேடார் வைக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு வந்து அனுமதி கொடுங்க, இதெல்லாம் வந்து கேட்டிருக்கிறோம் இல்லையா? அப்போ நீங்கள் ஐஎம்டி வந்து ஒரு நவீனமயப்படுத்துவதற்கு அதுக்கு நிதி ஒதுக்குவது, அதை புதுப்பிப்பது, அப்படிலாம் இவங்க வந்து செய்யலை.
பத்தாண்டுகளுக்கு முன்னாடி அது நவீனமாக இருந்தது, இப்போ அப்படி இல்லை, அப்படியே இருக்குது.
இல்லை, ஆமாம், இல்லை பத்தாண்டுகளுக்கு முன்னாடியே அது நவீனமாக இல்லை. அது இருந்ததுனால தான் ஒக்கி புயல்லாம் அந்த இது இருந்தது. இப்பெல்லாம் வந்து அப்படி வந்து இப்போ ஆழ்கடல் மீனவர்களுக்கெல்லாம் அவங்க ஏதோ ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, மீனவர்களுக்கு தகவல் தெரிவிக்கிறது அதெல்லாம் என்னென்னு குறிப்பாக தெரியல. நான் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னு சொன்னால், அமெரிக்காவோ மற்ற மேற்கு நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த காலநிலை மாற்றங்கள் குறித்து பதிவு செய்யக்கூடிய அமைப்புகளுக்கு நிகராக நம்ம அமைப்பு வந்து இல்லை. இவங்க இப்போ நேற்று அரண்சையில் வந்து இந்திய ரயில்வே துறை வந்து எந்த லட்சணத்தில் வந்து இயங்குகிறது ஆஹ் ஒதுக்கலைன்னு வந்து அப்போ வந்து நேற்று வந்து ஜார்க்கண்ட்ல வந்து டீரெயில் ஆயிருக்கு, ரயில் வந்து தடம் புரண்டு இருக்குது.
இது ரைட்டு தான், நிதி இது ஒதுக்கல.
அது அந்த இதில் வந்து அவர் நேற்று கொடுத்த அந்த தொழிற்சங்க நிர்வாகி வந்து நிறைய விவரங்களை வந்து சொல்கிறாரு. இங்கே ஸ்பீட் ட்ரெயினும் வந்து சாத்தியம் இல்லை, சேஃப்டி ட்ரெயினும் வந்து சாத்தியம் இல்லை, மக்களுக்கு மலிவான இதுவும் வந்து இல்லை. ஆனால் வந்து மும்பை அகமதாபாத்துக்கு வந்து ஒரு லட்சம் கோடியில் வந்து அதை வந்து பண்ணுறீங்க. ஆனால் சிக்னலை வந்து புதுப்பிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ரயில்வே இன்ஜினில் வந்து ஓட்டுநர்களுக்கு வந்து குறிப்பிட்ட பணி நேரம் ஒதுக்குறதா இருக்கட்டும், அப்போ இவர்களுடைய பொதுத்துறையே ரயில்வே பண்ணுற துறைகளே சந்தி சிரிக்கும் போது வானியல் ஆய்வு மையம்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்குது. இப்போ நிலவுக்கு நாங்கள் சந்திராயன் அனுப்பிட்டோம் அப்படின்லாம் வந்து மோடி கொண்டாடுவார், அங்கேருந்து சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து ஒரு கொடியெல்லாம் அசைச்சார். ஆனால் இந்த ஐஎம்டிக்கு இவர்கள் என்ன நிதி ஒதுக்குனாங்க, என்ன செஞ்சாங்க? ஒன்றுமே செய்யலைன்றதான் உண்மை.
இந்த பிரச்சனையில இன்னொன்னு சேர்ந்து வருது. தமிழ்நாட்டுல வந்து தமிழ் இன உணர்வாளர்கள், தமிழ் தேசியவாதிகள் என்போர் அவங்க வந்து இப்போ இந்த கேரளாவில் ஏற்பட்டு இருக்கிற இந்த பாதிப்பு குறித்து அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே ரொம்ப வக்கரமானதாக இருக்குதுன்னு கண்டிக்கலாம் செய்றாங்க.
இப்போ வந்து தமிழ் நிலத்தை அபகரித்து கொண்டவர்கள், தமிழ் நீரை, தமிழர்களுடைய நீரை வந்து அபகரித்து கொண்டவர்கள், அதுக்கு இயற்கை தண்டனை கொடுத்துருக்குது அப்படி ஒருத்தர் சில Mannar mannan நினைக்கிறேன், அவர் அப்படியே போட்டுக்கிறார். இன்னும் சிலர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, முல்லை பெரியாறு தண்ணி தரமாட்டேன்னு சொன்னாங்க, இப்ப பாரு தண்ணீரை அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. தமிழர்களை இழிவாக நடத்தக்கூடிய ஒரு மலையாளிகள் தமிழர்கள் மீது ஒரு மட்டமான பார்வை கொண்டு அதுக்காக சேர்த்து தண்டிக்கப்படுறாங்க அப்படி ஒரு விமர்சனம் வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, சபரிமலைக்கு வந்து பெண்கள் அனுப்பி விட்டாங்க, ஐயப்பன் கோவிச்சுக்கிட்டு தான் இந்த தண்டனை கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்க இந்த விமர்சனங்கள்?
இது கூட இன்னொன்று, சங்கிகள் என்ன சொல்றாங்கன்னா, Wayanad வந்து ஒரு தனி பாகிஸ்தானா உருவாகிட்டு இருந்தது, நல்ல வேளை இது அழிஞ்சது வந்து நல்லது அப்படின்னு சங்கிகள் கொண்டாடுறாங்க.
அது முஸ்லீம்கள் நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க, மசூதியே மொத்தமா போயிடுச்சு.
ஆஹ் இறந்துருக்காங்க இல்லையா? ஆஹ் அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்க இதெல்லாம் விமர்சனம்னு சொல்றீங்க, இது வந்து வன்மம். இது வந்து ஒரு இடத்துல மக்கள் வந்து இப்படி இறந்துருக்கிறாங்க இந்த இயற்கை பேரிடர்னால அப்படின்னா, அதுக்கு வந்து நம்ம எப்படி உதவி செய்ய முடியும், அதை எப்படி பார்க்கணும், அதை எப்படி ஒரு கரிசனத்தோடு அணுகிறோன்றது பதிலாக தங்களது வன்மத்தை வந்து காட்டுறதா வந்து இது. ரெண்டாயிரத்தி நாலில் வந்து சுனாமி வந்தபோது தமிழ்நாட்டு பார்ப்பனர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஜெயேந்திர சரஸ்வதியை கைது பண்ணதுனால தான் ஆண்டவனா பார்த்து உங்களுக்கு வந்து கடலை வந்து சுனாமியாக அனுப்பி வந்து உங்களை வந்து தண்டிச்சிட்டான் இப்படி வந்து பேசினாங்க.
அதுக்கு ஆந்திராவில ஏன் தண்டிக்கணும், ஸ்ரீலங்காவில ஏன் தண்டிக்கணும், மலேசியாவில இந்தோனேசியாவில ஏன் தண்டிக்கணும்?
அப்போ வந்து தெற்காசியா முழுக்க வந்து அந்த துயரம் வந்து நடந்தது. தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே வந்து மக்கள் இறந்து போயிருக்காங்க.
மொத்தமா
அப்படிலாம் வந்து நடந்திருக்கு இல்லையா? அப்போ அதே போல இந்த மாதிரி இப்போ சபரிமலையில் வந்து நீங்கள் பெண்களை அனுமதிப்பதற்கு நீங்கள் தீர்ப்பு சொல்லிட்டீங்க, அதனால இந்த பேரிடர், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வலதுசாரிகள். அப்போ நீங்கள் சொல்கிற அந்த தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லக்கூடிய இனவெறியர்கள் அதைத்தான் வந்து சொல்கிறாங்க. கேரளாவில் Wayanad டில் வந்து நடந்தது, இப்போ நீலகிரிக்கு வந்து ஊட்டிக்கு வந்து நடக்குமா நடக்காதா? நடக்கிறது வாய்ப்பு இருக்கா இல்லையா? அங்கேருந்து Wayanad டிலேருந்து ஒரு நூற்றி ஆறு கிலோமீட்ரு நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து ஊட்டி வந்து இருக்குது. அதாவது அப்போ நீலமலை மாவட்டமும் என்பது வந்து நம்ம மழை பெய்யும் போது இங்கேயே நிலச்சரிவு வந்து இருக்கும். நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டி போகக்கூடிய அந்த ரோட்லேயே இருக்கும்.
ட்ரெயின் எடுத்துட்டாங்க.
அங்கங்கே வந்து ரோடு வந்து சரியறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இப்போ தமிழ் தேசியவாதிகளை பொறுத்த வரைக்கும் விவசாயம் இதெல்லாம் வந்து இயற்கை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விவசாயமே முதல்ல இயற்கை கிடையாது. ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து காடுகளை எல்லாம் அழித்து இந்த மாதிரி வந்து ஒரு நிலையான விவசாயம் அல்லது வந்து பயிர் செய்கிற முறையை தான் வந்து மனிதன் வந்து கண்டுபிடிச்சு வந்து அமல்படுத்துகிறான். அதுவே வந்து செயற்கையானது தான், செயற்கையானதான்.
விவசாயமே செயற்கையானது.
நீங்கள் இயற்கையோட ஒன்றி வாழணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து காடுகளில் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து இலைகளை மர மர உரிகளெல்லாம் வந்து நீங்கள் உடுத்திக்கிட்டு அப்படி தான் வாழணுமே தவிர வேற எதுவும் வந்து செய்ய முடியாது. இப்போ Wayanad டிலேயோ ஊட்டிலேயோ வந்து தேயிலை தோட்டங்கள் வந்து வந்திருக்கு. முன்ன வந்து ஒரு டாக்குமெண்ட்ரிக்காக அங்கே ஊட்டி போயிருந்த போது அங்கே வந்து ஒரு சிறு விவசாயி வந்து சொன்னார், தேயிலை விவசாயி, இந்த இந்த தேயிலை தோட்டம் என்பது வந்து பார்க்கறதுக்கு பச்சை பசேல்னு இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு பச்சை பாலைவனம் தான். இது வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த எக்கோ சிஸ்டத்துக்கு, சுற்றுச்சூழலுக்கு என்ன எப்படி ஒரு பாதிப்புகளை வந்து, ஏன்னா மலைகளில் இருக்கக்கூடிய அந்த காடுகளை எல்லாம் அழித்து விட்டு மலை சரிவில் நீங்கள் தண்ணி மழை பெஞ்சா வந்து வடியணும். அந்த ஸ்லோப்பில் தான் நீங்கள் வந்து டீ எஸ்டேட் வந்து உருவாக்குறீங்க. இப்படி ஆயிரக்கணக்கான ஏக்கர்களில் வந்து உருவாக்கி வைத்து விட்டு இப்போ வந்து அதே போல் வந்து சுற்றுலா சுற்றுலான்ற முறையில் வந்து அங்கே வந்து இது வந்து வெயில் காலத்தில் போனால் நம்ம அங்கே வந்து நல்லா அனுபவிக்கலாம். நிகழ்வுகள் நடக்குது.
நிறைய பணக்காரர்கள் ரிசார்ட் கட்டி வச்சிருக்கிறாங்க.
ஆஹ் தனியாகவே கட்டி வச்சிருக்கிறாங்க.
ஆமா, அதுக்குன்னு
மக்களும் வந்து இப்போ நடுத்தர வர்க்கமும் வளர்ந்துருக்கிறதுனால Wayanad ஊட்டி போறதெல்லாம் வந்து அதிகரிச்சிருக்குது. கொடைக்கானல் ஊட்டியெல்லாம் வந்து ஆஹ் வந்திருக்குது.
டூரிசம்.
அப்போ வந்து நீதிமன்றம் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் ஏற்பட்ட பிறகு தலையிட்டுட்டு நீங்கள் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த உத்தரவுகள்லாம் போடுறதுக்குள்ள வந்து அவங்க வளர்ச்சி வந்து எங்கேயோ போயிருச்சு. Wayanad ஐ பொறுத்த வரைக்கும் கூட அந்த இறந்து போனதுல வந்து கணிசமான போர் வந்து தேயிலை தோட்ட தொழிலாளிகள், அதுல தமிழ் மக்கள் தான் வந்து அதிகம். இப்போ கேரளா டீ எஸ்டேட்ல வந்து தமிழ் நாட்டை சேர்ந்த தொழிலாளிகள் தான் வந்து அதிகம் வந்து அங்கே வேலை செய்கிறாங்க. இங்கே விட அங்கே வந்து ஊதியம் அதிகம் என்பதற்காக மக்கள் போய் அங்கே வந்து வேலை செய்கிறாங்க. அதில் பாதிக்கப்பட்டதும் வந்து தமிழன் தான். இப்போ கேரளாவில் வந்து அப்படி வேலைவாய்ப்பு இருக்குன்றதுனால தான் வந்து தமிழன் வந்து போகிறான். அதனால வந்து நமக்கு வந்து தண்ணி கொடுக்கல, நம்ம வந்து தமிழர்களுக்கு எதிரான மலையாளிகள் வந்து அழிவதில் நமக்கு சந்தோஷம் அப்படின்னு பார்க்கறதே ஒரு வன்மமான ஒரு கருத்து தானே தவிர அதில் விமர்சனம்லாம் வந்து ஒன்றும் இல்லை.
முல்லை பெரியாறு தண்ணி தரல அப்படின்னும் போது நம்ம பாதிக்கப்பட்டோம். அதே மாதிரி வந்து கேரளா வந்து கழிவுகள் வந்து கொட்டுறாங்கிற தொடர்ந்து விமர்சனங்கள் வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு தமிழ் உணர்வாளர்களுக்கு ஒரு காயத்தை ஏற்படுத்துறீங்களா? அதை அப்படி புரிஞ்சுக்க முடியாதா?
இல்லை, அதுக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்? அப்படி பார்த்தா வந்து ஒக்கி புயல்லையோ மிக்ஜாம் புயல்லையோ அல்லது நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடி வெள்ளம்லாம் வந்ததுக்கு அங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய வெறியர்களைப் போல அங்கே வந்து மலையாள தேசிய வெறியர்கள் எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து முல்லை பெரியார் வந்து டேம் கட்டி நீங்கள் இடுக்கி மாவட்டத்துக்கு ஒரு ஆபத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறீங்க, அதனால நீங்கள் அழிஞ்சு போறதுல எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் அதை நியாயம்னு நீங்கள் கருதுவீங்களா?
இல்ல, அவங்க நம்ம உதவியெல்லாம் செஞ்சாங்க, லாரியில நிறைய ஜாமான்லாம் கொடுத்தாங்க.
ஆ அப்போ வந்து அதை வந்து அது ஒரு அரசியல் ரீதியான பிரச்சனை. முல்லை பெரியாறு டேம் என்பது வந்து கேரளா அப்படி சொல்லுது, நம்ம இப்படி சொல்றோன்றது அது தனி பிரச்சனை, அது தனியாக வந்து பேசுவோம். இதுக்காக வந்து நீ வந்து இப்படி அழிஞ்சு போனது வந்து சரின்னு இது வந்து நியாயம்னு சொல்றது வந்து தவறு. பல தன்னார்வலர்கள் வந்து Wayanadக்கு போயிருக்காங்கல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. மருத்துவர் குழுக்கெல்லாம் நேற்று வந்து தொலைக்காட்சியில வந்து காமிக்கிறாங்க, அங்க நிறைய பேர் வந்து போயிருக்காங்க, அப்படி உதவி பண்ணியிருக்கிறாங்க.
கோவையில இருந்து நிறைய பேர் போயிருக்கிறாங்க.
தமிழ்நாட்டினுடைய எல்லையோர மாவட்டங்களும் கேரளாவும் வந்து பொருளாதார ரீதியாகவும் இணைக்கப்பட்டிருக்குது. இங்க இருந்தா காய்கறிகள்லேருந்து பல முட்டையிலேருந்து கோழி வரைக்கும் எல்லாம் அங்கே வந்து போகுது, எல்லாமே போகுது. அந்த பொருளாதாரத்தை சார்ந்து தான் இந்த மக்கள் வந்து இருக்கிறாங்க. அதே போல் தொழிலாளிகள் அங்கே வந்து வேலைக்கு போகிறதும் வந்து இருக்கு, கட்டுமான பணிகளுக்கோ தேயிலை தோட்டத்துக்கோ இப்படி வந்து சார்ந்து இருக்கிறோம். அதனால முல்லை பெரியாறு கழிவு கொட்டுறதெல்லாம் வந்து தனி பிரச்சனை. அது வந்து இப்போ கழிவு கொட்டுறீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அங்கே வந்து செக் போ செக் பாயிண்ட்ல செக் போஸ்ட்ல வந்து நம்மளுடைய அரசாங்கம் வந்து என்ன செய்யுது, அங்கே வந்து சுகாதாரத்துறை வந்து என்ன செய்யுது, அப்போ அதையெல்லாம் நோக்கி தான் கேள்வி கேட்கணுமே தவிர ஏதோ அவன் வந்து இங்கே ஓப்பனாக வந்து லாரியில் கொண்டு வந்து கொட்டிட்டு போகிறான் அப்படின்னு பார்க்கறது வந்து தவறு. அது தனி பிரச்சனை, இது தனி பிரச்சனை.
இது குறித்து நிறைய பேசியிருக்கீங்க, நிறைய விவரங்கள் சொல்லியிருக்கீங்க, பயனுள்ளதாக இருக்குங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.